Guys, welcome back to our channel. நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட Suriya 44 படத்தை பற்றி சில முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம Suriya 44 படத்தோட படப்பிடிப்பு கிட்டத்தட்ட 85% கம்ப்ளீட் ஆயிருக்கு. நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா கூட இந்த படத்தில் பேர் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா ஹெக்டே தான். நம்ம பூஜா ஹெக்டேவோட போர்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேத்தோட கம்ப்ளீட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நம்ம பூஜா ஹெக்டேவை சென்ட் ஆஃப் பண்ணும் விதமாக இந்த படத்தோட படக்குழு பூஜா ஹெக்டேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேக் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கேக்கில் பார்த்தீங்கன்னா thank you Pooja from Suriya 44 டீம்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம நடிகை பூஜா ஹெக்டே அவங்க ஸ்டோரியிலே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேத்தோட கம்ப்ளீட் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட முழு படப்பிடிப்புமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த், அதாவது தீபாவளிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணப்படும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆல்ரெடி இந்த படத்துலேருந்து இந்த படத்தோட படக்குழு Suriya 44 கிளிம்ஸ்னு ஒன்று விட்டாங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி விட்டுருந்தாங்க. அந்த கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி ரிப்போர்ட் பண்ண மாதிரி ஒரு பீரியோடிக் கேங்ஸ்டர் ஃபிலிமாக தான் இருக்க போகுது. ஸோ செமையாக வரும்னு எதிர்பார்ப்போம் அவுட்புட் எல்லாமே. இந்த படத்தை நம்ம Suriya 44 படத்தோட படக்குழு பார்த்தீங்கன்னா பொங்கல் 2025க்கு தான் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய டைம் இருக்குது, 3 மந்த்ஸ் கிட்ட. ஸோ ஒன்ஸ் இந்த படத்தோட ஃபுல் படப்பிடிப்பு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தோட teaser, trailer, songs, first single, second single, trailer, audio launch எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். இந்த Suriya 44 படத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுன்னா எங்ககிட்ட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் guys. We will meet in our next video.